ஃப்ரெண்ட்ஸ், தமிழக போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து கல்வி தகுதினா நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. என்றைக்கு உங்களுக்கு நேர்காணல்னா நைன்டீன்த் ஜூன் அன்றைக்கி உங்களுக்கான நேர்காணல் வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வயது வரம்புன்னு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு இருந்தாலே போதும். அதிகபட்சமாக உங்களுக்கு வயது வரம்பே வந்து கிடையாது. அறுபது வயசு வரைக்குமே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து பாருங்கள் அஞ்சல் ஆயுள் காப்பீடு முகவர்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டமாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்தோன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பாருங்கள் சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் அஞ்சல் ஆயுள் காப்பீடு மற்றும் கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு விற்பனை முகவர்களுக்கான நேர்காணல் வந்து பாருங்கள் ஜூன் பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் தேவையான தகுதிகள் என்னென்னா, ஸோ குறைந்தது வந்து பார்த்தோன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். வயது வரம்பு வந்து பாருங்கள் பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இருந்தாலே போதும், நீங்கள் எலிஜிபிள் தான். இதில் வந்து பாருங்கள் சுயதொழில் செய்பவர்கள் மற்றும் வேலையில்லா இளைஞர்கள், ஏதேனும் காப்பீடு நிறுவனத்தில் வந்து பாருங்கள் பணிபுரிந்த முன்னாள் காப்பீடு ஆலோசகர், முகவர்கள், அதுக்கப்புறம் அங்கன்வாடி மற்றும் ஸோ உங்களுக்கு மண்டல பணியாளர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் இராணுவத்தினர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இவங்க எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க ஸோ நீங்கள் நேரில் தான் போக போகிறீங்க. என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா மூன்று ஃபோட்டோ, அதாவது மூன்று புகைப்படத்துடன் கூடிய உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் உங்களோட அசல் மற்றும் இரண்டு நகல் வயது சான்று, ஸோ அதுக்கப்புறம் முகவரி சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து நேரில் போகிற மாதிரி இருக்கும். நைன்டீன்த்து ஜூன் அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கான நேர்காணல் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அஞ்சல் ஆயுள் காப்பீடு முகவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். அதாவது பார்த்தோன்னா ஏஜென்ட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. Thank you friends.